أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பேரா. மேலும் எவர் அல்லாஹ்வுக்கு முழுமையாக அடிபணிந்து தன்னுடைய நடத்தையும் நல்லதாக்கி கொண்டு ஒரு மனப்பட்டு இப்ராஹீமின் வழிமுறையையும் பின்பற்றினாரோ அவரை விட சிறந்த வாழ்க்கை நெறி உடையவர் யார்? இப்ராஹீமையோ அல்லாஹ் தன் உற்ற நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டார். எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனே நம் எல்லோரையும் படைத்தான், பரிபாலிக்கின்றான், பாதுகாக்கின்றான், கண்காணிக்கின்றான், ஒத்துழைக்கின்றான். காரியங்களை நிறைவேற்றி தருணும் அவன்தான், பிரச்சனைகளை தீர்ப்பவனும் அவனே, இன்னல்களை களைபவனும் அவன்தான், துன்பங்களை துடைப்பவனும் அவனே, எஜமானனும் அவன்தான், அதிபதியும் அவன்தான், ஆட்சியாளனும் அவன்தான், நிர்வாகியும் அவன்தான், அரசனும் அவன்தான், காரியங்களை நிறைவேற்றி தருபவனும் அவன்தான். எல்லாமே அவனுடைய கையில், எல்லாமே அவனுடைய பிடியில், எல்லாமே அவனுடைய நாட்டத்தின்படிதான் நடக்கிறது, எல்லாமே அவனுடைய திட்டத்தின்படிதான் இயங்குகிறது. நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் அது அவனுடைய திட்டம், அவனுடைய நாட்டம். நாம் எங்கிருந்தாலும் அவன் நம்மோடு இருக்கின்றான். நாம் ரெண்டு பேராக இருந்தாலும் மூன்றாம் அவனாக அவன் இருக்கிறான். நாம் தனிமையில் இருந்தாலும் அவன் நம்மோடு இருக்கின்றான். நாம் வெளிப்படையாக பேசுவதையும் அவன் அறிவான், நாம் பேசாமல் மனசுக்குள் வச்சிருப்பதையும் அவன் அறிவான். ஒரு நாள் நாம் அவனிடமே மீள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்வு, சொல், செயல், அலுவல், நடத்தை எல்லாவற்றுக்கும் அவனிடம் கணக்கு காட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எந்த தீனை நிலைநாட்டுவதற்காக பாடுபடுகிறோமோ அந்த தீனும் அவனுடையதுதான். எந்த மக்கள் வரை சத்திய செய்தியை எடுத்துரைக்க விரும்புகிறோமோ அந்த மக்களும் அவனுடைய அடியார்கள் தான். எந்த நாட்டிலே அவனுடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையிலே வாழ்வின் எல்லா துறைகளிலும் ஒரு மகத்தான மறுமலர்ச்சியை நாம் ஏற்படுத்த விரும்புகிறோமோ அந்த நாடும் அவனுடையதுதான். நம்முடைய உழைப்பும் ஓய்வும், நம்முடைய கவலையும் நிம்மதியும், நம்முடைய மகிழ்ச்சியும் துக்கமும், நம்முடைய சந்தோஷமும் வருத்தமும், நம்முடைய இரவும் பகலும் வாழ்வும் மரணமும் வழிபாடும் தியாகமும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். எல்லா புகழும் கண்ணியமும் மரியாதையும் சிறப்பும் உயர்வும் பெருமையும் பாராட்டும் பேரும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இறை தூதர்கள் மீதும், இறை நேசர்கள் மீதும், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹ்வின் தனிப்பெரும் கிருபையால் ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்முடைய இந்த ஒன்று கூடலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இந்த அமர்வை பரக்கத் நிறைந்த அமர்வாக ஆக்குவானாக. மேலும் மனசுக்குள் வெளிச்சத்தை பாய்ச்சுகின்ற நிகழ்வாக இதனை ஆக்குவானாக. ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கின்ற அமர்வாக இதனை ஆக்குவானாக என்று அல்லாவிடம் பிரார்த்தித்தவனம் தொடங்குகின்றேன். உங்களுக்கு முன்னால் ஒரு வசனத்தை ஓதினேன். சூரத்துன் நிசாவினுடைய 125வது வசனம், அதனுடைய மொழிபெயர்ப்பையும் வாசித்தேன். சூரா நிசா மதீனாவில் அருளப்பட்ட பெரிய அத்தியாயங்களில் ஒன்று சூரத்துன் நிசா. உங்களுக்கெல்லாம் நாம் எல்லோருமே அறிந்திருக்கின்றோம், quran ஒரே அமர்விலே அருளப்படவில்லை. 23 ஆண்டுகள் ஆச்சு, மக்காவிலும் பிறகு மதீனாவிலும். மதீனாவில் அருளப்பட்ட அத்தியாயங்களிலே நாம் பார்க்கின்றோம் நிறைய சட்டதிட்டங்கள், நிறைய நெறிமுறைகள், சமூக வாழ்வுக்கான ஒழுங்குமுறைகள், பொருளாதாரத்துக்கான நெறிமுறைகள், அரசியல் செயல்பாடுகளுக்கான நியதிகள், இவை எல்லாவற்றையும் மதீனாவில் அருளப்பட்ட அத்தியாயங்களிலே நாம் பார்க்க முடியும். மக்காவில் அருளப்பட்ட அத்தியாயங்களிலே கோட்பாடுகள், மறுமை சிந்தனை, மறுமை கோட்பாடு, ஏகத்துவ கோட்பாடு, தூதுத்துவ கோட்பாடு, வழிபாடு, இவற்றை பற்றிய குறிப்பையும் பார்க்க முடியும். இந்த ரெண்டிலும் கூட முதன்மை லட்சிய பணி தாவத்துக்கான பணி, போதனைகள், இவை ரெண்டிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். quran முழுவதிலுமே மூன்று அம்சங்கள் தொடர்ந்து இருக்கிறது. தனி மனிதருடைய சீர்திருத்தம், சமூக கட்டமைப்பு, பிறகு அரசமைப்பு. இந்த மூன்று பரிமாணங்கள் quran முழுவதும் சுற்றி சுற்றி வருகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய முன்மாதிரியிலே நமக்கு இந்த மூன்று அம்சங்களும் பார்க்க முடியும். அதனையும் தாண்டி இன்னொரு மூன்று பரிமாணங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனை பற்றிய புரிதல், இறைவன் யார், அவனுடைய அதிகாரங்கள் என்ன, அவனுடைய பண்புகள் என்ன, அவன் நம்மிடம் என்ன விரும்புகிறான், அவனுடைய நாட்டங்கள் என்ன, அவனுடைய திட்டங்கள் என்ன, அவன் யார், எப்படிப்பட்டவன், அவன் ஏகன், அவன் யாவற்றையும் மிகைத்தவன், சர்வ வல்லமை புரைந்தவன், எல்லாவற்றையும் அடக்கி ஆள்பவன், ரப்பாக இருக்கிறான், மாலிக்காக இருக்கிறான், ஹாலிக்காக இருக்கிறான் என்கின்ற அந்த கோணம் ஒரு பரிமாணம். இரண்டாவதாக அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்களாக நாம் ஆவது. இதுதான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரே கவலையாக இருக்கும். அல்லாஹ் எப்படியாவது என்னை விரும்பிவிடக்கூடாதா, அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்குரிய அடியானாக நான் ஆகிவிடக்கூடாதா, எப்படி நான் ஆகிவிடுவது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவது எப்படி? இதுதான் ஒவ்வொரு முஸ்லிமினுடைய அடிப்படை கவலையாக இருக்கும். 24 மணி நேரமும் அவனை சதா வாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அக்கறை, ஒரு கவலை, ஒரு விஷயம் என்னவென்றால், எப்படியாவது நான் அல்லாஹ்வுடைய ஓப்பை நான் பெற்றுவிட வேண்டும்.
அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியானாக நான் ஆகிவிட வேண்டும். அல்லாஹ்வும் தனக்கு விருப்பத்துக்குரிய அடியார்கள் யார், எப்படிப்பட்ட அடியார்களை நான் விரும்புகிறேன் என்பதை பற்றியெல்லாம் தனித்தனியாக சொல்கின்றான். பொறுமையாளர்களை விரும்புகிறேன், தவக்கல் செய்பவர்களை விரும்புகிறேன், முஹசினீன்களை விரும்புகிறேன், யாரை விரும்புவதில்லை அதை கூட சுட்டி காட்டுகின்றான். மேலும் தனக்கு விருப்பமான அடியார்களை பற்றி எல்லாம் சொல்கின்றான். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், நபிமார்களை குறித்து சொல்கின்றான், இறை நல்ல அடியார்களை குறித்து சொல்கின்றான். இது கூட நாம பார்க்கின்றோம். பிறகு இங்கே மூன்றாவதாக இறைவனுடைய வழிகாட்டுதலின் ஒளியிலே சக மனிதர்களுடனும் சக படைப்புகளுடனும் என்னுடைய தொடர்பும் உறவும் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். நான் இறைவனுடைய ஒப்புக்குரிய அடியானாக, நான் விருப்பத்துக்குரிய அடியானாக ஆக வேண்டும். அதே சமயத்தில் நான் இந்த பூமியிலே வாழ வேண்டும், இந்த நாட்டிலே வாழ வேண்டும், இந்த சமூகத்திலே வாழ வேண்டும், இந்த மக்களோடு நான் சேர்ந்து பழக வேண்டும். அவர்களோடு என்னுடைய கொடுக்கல் வாங்கல், அவன் உறவு முறைகள், தொடர்புகள், நட்புகள், கொடுக்கல் வாங்கல் இவையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி இந்த மூன்றும் தழுவியதுதான் islam. islam முழுமையான வாழ்க்கை திட்டம் என்கின்றோம், தீன் என்கின்றோம். இந்த வசனத்திலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வமன் அஹ்சனு தீனன், அழகிய வாழ்க்கை நெறியை உடையவர் யார்? யார் அந்த அஹசனு தீனன்? தீன் என்பது இங்கே பல தீன் என்று சொன்னால் நாம் கருத்து செறிவுமிக்க ஒரு சொல்லாக quran கொண்டாடுகின்ற ஒரு சொல். நிறைய சொற்கள் அதனுடைய வீச்சையும் கனத்தையும் பரப்பையும் தாக்கத்தையும் இழந்து அப்படியே நைந்து போயிருக்கின்றன. தீன் என்று சொன்னால் இன்று பொதுவாக muslim கள் மத்தியிலே ஒரு குறுகிய புரிதல் இருக்கிறது. தீன் என்று சொன்னால் தீன் குலத்தே திரண்டு வாரீர் என்றெல்லாம் பேசுகின்றோம், தீனுக்காக எதையும் செய்வோம் என்று சொல்கின்றோம். ஆனால் தீன்தாரி துனியாதாரி என்று பகுக்கின்றோம். இந்த பகுப்பே வந்து தீனுக்கு மாற்றமானது. தீன் உலகத்தையே வாழ்வு அனைத்தையும் தழுவியதுதான் தீன். தீன் quran தீனை, தீன் என்கின்ற சொல்லை எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்துகிறது. மௌலானா ஷா வலியுல்லா அலை ரஹ்மா அவர்கள் முதன் முதலாக பார்சி மொழியிலே quran ஐ மொழிபெயர்த்தவர். அவர் தீனை குறித்து சொல்லும் போது இது அரசியல் அமைப்பு சட்டம், ஆயின் என்று சொல்கின்றார். இது தீன் என்றால் நம்முடைய வாழ்க்கை அனைத்தையும் கட்டி காக்கின்ற, நெறிப்படுத்துகின்ற, கட்டுக்கோப்பாக வைத்திருக்கின்ற ஒரு திட்டத்துக்கு பேர் தான் தீன். ஆட்சி அதிகாரத்துக்கு பேர் தான் தீன்.
விடுதலைக்கு பெயர்தான் தீன், கீழ்ப்படிந்து நடப்பதற்கு பெயர்தான் தீன். ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் இறைவனுடைய வழிகாட்டுதலின்படி அமைத்துக் கொள்வதற்கு பெயர்தான் தீன். அதனால பொதுவாக தீனை நாம் வாழ்க்கை நெறி என்று சொல்வோம். வாழ்க்கை நெறி என்று சொன்னால் அதிலே வாழ்விலே சமூகமும் வருகிறது, குடும்பம் வாழ்வும் வருகிறது, தனிப்பட்ட வாழ்வும் வருகிறது, பொருளாதார வாழ்வும் வருகிறது, அரசியல் வாழ்வும் வருகிறது, எல்லாமே அடங்கியதாக இருக்கிறது. துரதிர்ஷ்டவசமாக நாம் பார்க்கின்றோம், மார்க்கத்தை தீனை இரண்டாக நாம் பிரித்து விட்டிருக்கின்றோம். தீன் உலக வாழ்க்கையை ரெண்டாக பிரித்து விட்டிருக்கின்றோம். தீனுக்குரியது ஒன்று, உலகத்துக்குரியது ஒன்று. பள்ளிவாசலுக்கு உள்ளே ஒன்று, பள்ளிவாசலுக்கு வெளியே ஒன்று. பள்ளிவாசலுக்கு உள்ளே ஒரு தீன், குடும்பத்து விவகாரங்கள் வரும்போது ஒரு தீன், அரசியல் விவகாரம் வரும்போது ஒரு தீன், பொருளாதார நடப்புகள் போது ஒரு தீன் என்று நாம் ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமாக ஆக்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் islam என்ன சொல்கின்றது? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு அழகிய முன்மாதிரியாக விட்டு சென்றிருக்கிறார் என்றால், தீன் encompasses all compartments of life. வாழ்வின் முழுவதையும் தழுவியதாக அது இருக்கின்றது. வமன் அஹசனு தீனன், இந்த சிறந்த வாழ்க்கை நெறி உடையவர் யார் என்று சொன்னான், மிம்மன் அஸ்லம வஜ்ஹ லில்லாஹி. இங்கே தீனை குறித்து ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட் பிக்சரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முன்னால் படம் பிடித்து காட்டுகின்றார். தீன் என்று சொன்னால் நாம் வழிபாடுகளின் தொகுப்பாக பார்க்கின்றோம், அரசியல் போதனைகளின் தொகுப்பாக பார்க்கின்றோம், பொருளாதாரத்தை பற்றி பேசுவதாக நினைக்கின்றோம். ஆனால் இங்கே இது எல்லாத்தையும் தழுவியதாக அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்றால், மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு முழுமையாக அடிபணிந்து என்று இங்கே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. முழுமையாக அடிபணிந்து, அஸ்லம வஜ்ஹு லில்லாஹ், அஸ்ஹம வஜஹு லில்லாஹ், அஸ்லம வஜ்ஹு லில்லாஹ், முகத்தையே வந்து தனக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் அடிபணிவது. இது வந்து நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்லும் போதும் அவர்கள் ஒருமனப்பட்டவராக, நாம் ஒருமுகப்பட்டவராக அவர் அடிபணிந்து நடத்தார் என்று சொல்கின்றோம். இங்கே கூட அந்த வஜ்ஹு லில்லாஹ் என்கின்ற இருக்கிறது. முகத்தை அடிபணிவது, முகத்தை அடிபணிந்து கொள்வது, முகத்தை அல்லாஹ்வுக்கு முன்னால் ஃபோக்கஸ் செய்வது என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
சரண்டர் ஆய்வது. என்ன சரண்டர்? ஏன் அல்லாஹ் தஆலா வஜ்ஹஹு லில்லாஹ் என்று சொல்கின்றான்? முகத்தை ஏன் சொல்கின்றான்? முகத்தில் என்ன இருக்கிறது? முகத்தில் கண்கள் இருக்கின்றன, முகத்தில் நாவு இருக்கிறது, முகத்தில் காதுகள் இருக்கின்றன, முகத்தில் இந்த மூளையும் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. நீங்கள் பார்ப்பதும் அல்லாஹ், உங்களுடைய பார்வையும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்ததாக ஆகிவிட வேண்டும். உங்களுடைய பேச்சும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்ததாக ஆகிவிட வேண்டும். உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய புத்தியும் உங்களுடைய அறிவும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்ததாக ஆகிவிட வேண்டும். டோட்டல் சரண்டல் எப்போது சாத்தியம் என்றால், இந்த முகத்தை அல்லாஹ்வுக்கு முன்னால் சிரம் தாழ்த்தி விடுகின்ற போது. முகத்தை சிரம் தாழ்த்தி விடுகின்ற போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், நம்முடைய பார்வையும் வேற ஒரு பார்வை இல்லை, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்ததாக தான் இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு, நம்முடைய நுகர்தல், நம்முடைய சிந்தனை, நம்முடைய கேட்டல், செவியேற்றல், இது கூட அல்லாஹ்வுக்கு அடிபணிந்ததாக ஆகிவிட வேண்டும். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால், வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்ததாக ஆகிவிட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை தான் செய்தார்கள். பிறகு நாம பார்க்கின்றோம், வஹுவ முஹ்சினுன், மேலும் தன்னுடைய நடத்தையை நல்லதாக ஆக்கிக் கொள்வது. வெறும் சிரம் தாழ்த்தி கொள்வது மட்டும் அல்ல, நடத்தையை அழகாக ஆக்கிக் கொள்வது. அந்த நடத்தை, அந்த செயல், அந்த செயல்பாடுகள் எல்லாமே அழகூட்டக்கூடியவையாக, மிளிர்பவையாக, ஜொலிப்பவையாக, கண்ணையும் கருத்தையும் கவர்பவையாக, நெஞ்சத்தை அள்ளுபவையாக ஆகிவிட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து இன்றும் நாம் நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால், 4000 ஆண்டுகளுக்கு பிறகும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சரித்திர நாயகராக முத்திரை படித்து நிற்கிறார் என்று சொன்னால், அவருடைய நடத்தை அந்த மாதிரி இருந்தது, அவருடைய என்டையர் லைஃப் அப்படிப்பட்டதாக இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிய முன்மாதிரியை நாம் கடைபிடிக்க வேண்டும். quran ரெண்டு பேருக்கு தான் அழகிய முன்மாதிரியாக உஸ்வ ஹசனாவாக சொல்கின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்வ ஹசனாக அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டுமே ரொம்ப முக்கியம். உலகத்திலே ஏகப்பட்ட இறை தூதர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த இறை தூதர்கள் எல்லோருடைய வாழ்வும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், அவர்கள் வருவார்கள், ஒரு சமூகத்துக்கு செய்தியை சொல்வார்கள், இரவு பகலாக அவர்கள் தங்களுடைய ஹுஜ்ஜத், அத இறுதி ஆதாரம் சொல்ற வகையிலே மிகுந்த முயற்சி, கடுமையான உழைப்பு, சாத்தியமான அனைத்து வழிமுறைகளும் கையாண்டு சத்தியத்தை எடுத்துரைப்பார்கள். அந்த சத்தியத்தை அந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற போது அவர்களுக்கு ஹிஜ்ரத் செய்யும்படி அவர்கள் கட்டளை பிறப்பிக்கப்படும். பிறகு அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பிறகு அந்த சமூகங்கள் அழித்தொழிக்கப்பட்டுவிடும். ஆத் சமூகத்துக்கும் அதான் நடந்தது, சமூத் சமூகத்துக்கும் அதான் நடந்தது, நூ அலைஹிஸ்ஸலாம் உடைய சமூகத்தாருக்கும் அதான் நடந்தது. எல்லா நபிமார்களுடைய விவகாரமும் அப்படிதான். ஆனால் ரெண்டு பேருக்கு வந்து கொஞ்சம் டிஃபரண்ட். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தியை எடுத்து சொன்னார்கள், மக்கள் ஏற்கவில்லை, அக்னி குண்டத்தில் வீசினார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களை காப்பாற்றி கொண்டான். பிறகு அவர்கள் அங்கிருந்து ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத் செய்யும் போது, ஹிஜ்ரத் செய்த பிறகு என்ன நடந்தது என்பது quran நமக்கு சுட்டிக்காட்டு. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட ஹிஜ்ரத் செய்த பிறகு என்ன நடந்தது என்பது நமக்கு முன்னால் இருக்கிறது, வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. ஆனால் மற்ற இறை தூதர்கள் எல்லாம் ஹிஜ்ரத்துக்கு பிறகு என்ன நடந்தது என்பது பற்றிய குறிப்புகள் இல்லை. ஆக ஹிஜ்ரத்துக்கு பிறகு என்ன செய்தார்கள் என்ற வகையிலே பார்த்தோம் என்றால் அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. மில்லத்தை இப்ராஹிமா ஹனீஃபா என்றுதான் இங்கே ஒருமனப்பட்டு இப்ராஹிமின் வழிமுறையை பின்பற்றினாரோ என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இப்ராஹிமின் வழிமுறை ஏன் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையும் மார்க்கமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கமும் வழிமுறையும் பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. நாம் தொழுகின்ற போது ரெண்டு பேரையும் கவனத்தில் கொள்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய காபாவை முன்னோக்கி தொழுகின்றோம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்த வழியிலே தொழுகின்றோம். அத்தையாத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுகின்றோம். பிறகு நீங்கள் பார்க்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வு நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது என்றால் ஹிஜ்ரத்துக்கு பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு பிறகு சும்மா இருக்கவில்லை. ஹிஜ்ரத்துக்கு பிறகு அவர்கள் ஜோர்டான் சென்றார்கள், சிரியா சென்றார்கள், எகிப்து சென்றார்கள், பலஸ்தீன் சென்றார்கள், ஹிஜாஸ் சென்றார்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த காலத்திலே ட்ரேட் ரூட்ஸ், யமனிலிருந்து சிரியா வரை ஒரு ட்ரேட் ரூட், அது நீங்கள் வரைபடத்திலே வரைந்தீர்கள் என்றால் ஒரு நேர்கோடாக இருக்கும். கீழே யமன் இருக்கிறது, மேலே சிரியா இருக்கிறது, ஒரே நேர்கோடு. பிறகு ஈராக்கிலிருந்து எகிப்து வரை ஒரு ட்ரேட் ரூட், வணிக பாதை, அது வந்து இப்படி போகும், ஹரிசாண்டலா போகும், இது பர்பண்டிகுலா போகும். நடுவுல இருப்பது ஹிஜாஸ், மக்கா மாநகரம். ஆக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அந்த முதன்மை லட்சிய பணி ஏகத்துவ மிஷனை, அந்த ஏகத்துவத்தின் அடிப்படையிலே, ஏகத்துவ கோட்பாட்டின் அடிப்படையிலே வாழ்வை அமைத்துக் கொள்கின்ற அந்த பணியை செய்வதற்காக இந்த ட்ரேட் ரூட்டுகளை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தார்கள். இந்த ட்ரேட் ரூடுகளிலே, இந்த வணிக பாதைகளிலே அவர்கள் தன்னுடைய பிரதிநிதிகளை அமைத்தார்கள். நீங்கள் பார்த்தீர்களானால் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜோர்டானிலும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்காவிலும், மதியன் அவர்களை மதியன் நாட்டிலும், இஸ்ஸாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலஸ்தீனிலும் அவர்கள் நியமித்தார்கள். மக்காவிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல்லா அமைத்தார்கள். இரண்டு பைத்துல்லா தான் இப்போது நீடித்திருக்கிறது. மற்ற இரண்டும் எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் இந்த நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த 4 ட்ரேட் சென்டர்ஸ்களிலும் நபிகளார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஹலீஃபாக்களை நியமித்து இந்த ஏகத்துவ செய்தியை வியாபாரிகள் மூலமாக எல்லாருக்கும் கொண்டு சேர்த்தார். ஆக இந்த மில்லத்த இப்ராஹிமா ஹனீஃபா, மில்லத்த இப்ராஹிமா என்பது இப்ராஹிமின் வழிமுறை என்பது இதுதான். பெரிய டாஸ்க்கு, பெரிய ரிசல்ட் பெறுவது. அவர்கள் மிக பெரும் எய்ம் செய்தார்கள். அவர்கள் தன்னுடைய பாஸ்ட் இதை கவலைப்படவே இல்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவை விட்டு வந்த பிறகு மதீனாவிலே ஸ்டேட் அமைத்தார்கள். ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அவர்கள் சிறுக சிறுக தன்னுடைய செய்தியை கொண்டு சேர்ப்பதற்கான யுக்தியை கையாண்டார்கள். நபிகளார் இறந்துவிட்ட பிறகு 20 ஆண்டுகளுக்குள்ளாக பாதி உலகம் islam த்தை ஏற்றுவிட்டீர்கள். ஆக இந்த ரெண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேருடைய இதுவும் கூட மாடல், நமக்கு அழகான மாடலாக, அழகிய முன்மாதிரியாக இருக்கிறது. ஆக வமன் அஹசனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன் வத்தபஅ மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா. இதில் 4 அம்சங்கள் இருக்கிறது. முதலாவதாக நாம் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கீழ்ப்படிதல், அதாவது நம்முடைய முகத்தை அவனுக்கு முன்னால் அடிபணிய செய்தல். இரண்டாவதாக நல்ல நடத்தையை மேற்கொள்ளுதல். மூன்றாவதாக இப்ராஹிமின் வழிமுறையை மேற்கொள்ளுதல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன்னுடைய முதன்மை லட்சியத்தை ஆக்கி கொண்டாரோ, தௌஹீதை பரப்புவதை தன்னுடைய ஒற்றை கவலையாக ஆக்கி கொண்டார்களோ, அப்படி ஆக்கி கொள்ள வேண்டும். அதுவும் இப்ராஹிம ஹனீஃபா என்று சொல்கின்றார். ஹனீஃபா என்றால் என்ன அர்த்தம்? ஹனீஃபா என்றால் ஃபோக்கஸ்டாக இருப்பது என்ற அர்த்தம். இந்த உலகத்திலே எந்த ஒரு வேலையையும் ஃபோக்கஸ் இல்லாமல் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு டீ போட வேண்டும் என்றாலும் கூட நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்வீர்கள், அதிலே பாலை ஊற்றுவீர்கள், தண்ணீரை ஊற்றுவீர்கள், தேயிலை தூளை ஊற்றுவீர்கள், கொதிக்க வைப்பீர்கள், பிறகு அதில் சர்க்கரை சேர்த்து அது தேநீர் தயாரிப்பீர்கள் அல்லவா? பாத்திரத்திலே பாலை போட்டு விட்டீர்கள், தண்ணீரையும் போட்டு விட்டீர்கள், அதிலே நீங்கள் ஃபோக்கஸ்டாக இல்லை, ஃபோன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் என்ன நடக்கும்?
பால் கொதித்து அது வேஸ்ட் ஆகிவிடும். ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு கப் டீ செய்வதற்கும் உங்களுக்கு ஃபோக்கஸ் தேவைப்படுகிறது என்றால், உலகத்தையே மாற்றி அமைப்பதற்க ஒரு திட்டத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். உங்களை அல்லாஹ் தாலா ஏகத்துவ மிஷனின் முதன்மை லட்சிய பயணியாக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த முதன்மை லட்சிய பணியில் உங்களை ஈடுபடுத்தி இருக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு ஃபோக்கஸ்டு தேவை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிதான் ஃபோக்கஸ்டாக இருந்தார். அவர்களுக்கு தந்தையினுடைய பாசம், பிள்ளை பாசம், ஊர் பாசம் எதுவுமே அவரை அலைக்கழிக்கவில்லை, எதுவுமே அவரை தடுமாற செய்ய விடவில்லை. மாறாக முதன்மை லட்சிய பணியை தன்னுடைய இறுதி மூச்சு வரை அவர்கள் ஈடுபட்டார்கள். எந்த அளவுக்கு கடுமையாக உழைத்தார்கள், திட்டமிட்டார்கள், இரவு பகலாக பாடுபட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய 4000 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் அவர் சரித்திர நாயகராக இருக்கிறார்கள். இன்று இதுதான் இன்றைய இந்த வசனத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்ற மிக பெரும் செய்தி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கும் அந்த ஃபோக்கஸ் இருக்க வேண்டும், நமக்கும் அந்த விசாலமான பார்வை இருக்க வேண்டும், நமக்கும் அந்த தொலை நோக்கு இருக்க வேண்டும். நம்முடைய இலக்குகள் வெறுமனே அரசியல் அதிகாரத்தை பெறுவதா என்பதாகவோ, எம்பிக்களை உருவாக்கி கொள்வது என்பதாகவோ, சில கட்டடங்களை கட்டிக்கொள்வதாக இருக்கவோ, சில பள்ளிக்கூடங்களை, கல்லூரிகளை, பல்கலைக்கழகங்களை அமைத்துக் கொள்வதாகவோ, சில வணிக உத்திகளை, வணிக நிறுவனங்களை அமைத்துக் கொள்வதாகவோ நாம் நம்முடைய லட்சியங்களை குறுக்கிக் கொள்ளக்கூடாது. நம்முடைய லட்சியம் மிக வானலாவியது, நம்முடைய லட்சியம் மிக உயர்வானது, நம்முடைய லட்சியம் இந்த உலகத்துக்கே தௌஹீதுக்கான செய்தியை சொல்வது, இறைவனுடைய அந்த ஓர் இறைவனை வழிபடுவதில் தான் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை கடைபிடிப்பதில் தான் உங்களுடைய வளம் இருக்கிறது என்று நாம் நம்முடைய வாழ்விலையும் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்கின்ற மிக பெரும் லட்சிய பணியை நாம் வைத்திருக்கிறோம். அதற்காக நாம் எந்த அளவுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா அந்த வழிமுறை நமக்கு மிக பெரும் உந்து சக்தியாக இருக்கிறது. அதுவும் இந்த வசனத்திலே இன்னும் அல்லாஹ் சொல்கின்றான், வத்தகசல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமேயோ அல்லாஹ் தன் உற்ற நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஹலீலாக தன்னுடைய நண்பராக ஆக்கி கொண்டான் என்று சொன்னால் என்ன காரணம்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உயர்ந்த சிந்தனையை தன்னுடைய உயர்ந்த லட்சியத்தை தன்னுடைய லட்சியமாக ஆக்கி கொண்டிருந்தார். அந்த லட்சியத்திலிருந்து இம்மி அளவு கூட அவர்கள் பிசகவில்லை. எந்த ஒரு புற அழுத்தங்களாலும் அல்லது புற இழுப்புகளாலும் அவர் பாதிக்கப்படவில்லை. ஆக நாம் நம்முடைய வாழ்விலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையை நாம் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக ramzan மாதத்தில், மாற்றத்துக்கான இந்த ramzan மாதம், டிரான்ஸ்ஃபார்மேஷனுக்கான மாதம், நாம் நம்முடைய வாழ்விலே இந்த முதன்மை லட்சிய பணிக்கு எவ்வளவு இடத்தை தருகின்றோம், நம்முடைய லட்சியங்கள் எந்த மாதிரியாக இருக்கின்றன என்ற கோணத்திலே யோசித்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்ற முதன்மை லட்சிய பணியை ஆக்கிக்கொள்கின்ற ஒரு பாக்கியத்தை தந்தருள்வானாக. அதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவானாக. அந்த ஒரு நல்ல அருளை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிருதானான் அல்ஹம்துலில்லாஹி.